Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு அறிவியல் வெப்ப இயற்பியல் பாடத்திலிருந்து முக்கியமான 2 மதிப்பெண், 4 மதிப்பெண் மற்றும் 7 மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா புத்தக மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். புக் பேக் அண்ட் கிரியேட்டிவ் கொஸ்டின்னு நம்ம சொல்லுவோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா 75. முதல் 10 கேள்விகள் பார்த்தீங்கன்னா 2 மதிப்பெண் வினாக்கள் தான். ஒரு ஒரு கேள்விக்கும் 2 மதிப்பெண், மொத்தமாக உங்களுக்கு 20 மதிப்பெண்கள் வரும். முதல் கேள்வி பாருங்கள், ஒரு கலோரி வரையறு வேறுபடுத்துக, எல்லாம் நல்லா படிச்சுட்டு போயிருங்க. இரண்டாவது கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீர் வெப்ப பிரிவு பரப்பு வெப்ப பிரிவுக்கான வேறுபடுத்துக தான் கேட்டிருக்காங்க. ஒரு 3 பாயிண்ட்ஸ் எழுதுங்க. உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். நாலாவது கேள்வி, பாயில் விதியை கூறுக. இது அடிக்கடி கேட்குற கேள்வி. கேள்விகளை பாருங்கள், ஒரு லைன் 2 லைனில் தான் இருக்குது பாருங்கள். ஆறாவது கேள்வி, இயல்பு வாயு நல்லியல்பு வாயு வேறுபடுத்துக தான் கேட்டிருக்காங்க. நம்ம 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை எல்லா பாடத்துக்கும் பாடவாரியாக வீடியோ போட்டுட்டு வரோம். பார்க்காம இருக்கீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ 10ஆம் வகுப்பு அறிவியலில் வெப்ப இயற்பியல் பாடத்துல இருந்தால் 2 மதிப்பெண், 4 மதிப்பெண், 7 மதிப்பெண் வினாக்கள் போட்டுட்ருக்கோம். ஆல்ரெடி இதுக்கான 1 மதிப்பெண் வினாக்கள் நம்ம போட்டுட்டோம். போய் வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து 4 மதிப்பெண் வினாக்கள் வந்துட்டோம். ஒரு ஒரு கேள்விக்கும் 4 மதிப்பெண். நீங்கள் 5 கேள்விகள் எழுதணும். மொத்தமாக 20 மதிப்பெண்கள் வரும். 13வது கொஸ்டினை பாருங்கள், வெப்ப சமநிலை என்றால் என்ன? இந்த கொஸ்டின்லாம் எழுதி பார்த்துட்டு போயிருங்க, அடிக்கடி கேட்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெப்ப ஆற்றல் மாற்றத்தின் சிறப்பு அம்சங்கள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. நம்மக்கிட்ட பயிற்சி வினாக்கள், புத்தக வினாக்கள், முக்கியமான வினாக்கள், இது மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. இதுக்கான பதில்களோடு நம்ம போட்டுட்டு இருக்கோம். 7 மதிப்பெண் வினாக்கள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 16வது கொஸ்டின் பாருங்கள். நம்மக்கிட்ட பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்கள் இருக்குது. அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா கொஸ்டின் தான் சொல்லுவோம், புக்குக்குள்ளேருந்து எடுக்கிற கொஸ்டினை. 17வது கொஸ்டின், நல்லியல்பு வாயு சமன்பாட்டினை விவரின்னு கேட்டிருக்காங்க. எழுதி பாருங்க, ஃப்ரீயாக இருக்கிற டைமில் எல்லா பதில்களையும். அப்போ தான் பரீட்சையில் போய் எழுதும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த கேள்விகளை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் 2 பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல்ரெடி எல்லா சாப்டரும் போட்டாச்சு. இப்போ தான் நம்ம தமிழ் மீடியம் போட்டுட்டு இருக்கோம். தமிழ் மீடியம்க்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிராமப்புறங்களில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோஸ்லாம் பகிர்ந்து விடுங்க. அவங்களும் பரீட்சையில் நல்ல மார்க் வாங்கட்டும். 19வது கேள்வி வந்துட்டோம்.
உங்களுக்கு இந்த வீடியோங்கெல்லாம் ஸ்டடி மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேள்வாங்க, சொல்லுவாங்க. 20வது கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா வாயுக்களின் அடிப்படை தான் கேட்டிருக்காங்க. படம் வரைஞ்சி பாகங்கள்லாம் கரெக்டாக குறிங்க. இப்போல்லாம் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் அதிகமாக கேட்குறாங்க. புக்குக்குள்ளேருந்து கேள்விகளை, அந்த கேள்விகள் இதிலையும் இருக்குது. இதில் நீங்கள் பார்த்து படிச்சுட்டு போனீங்கன்னா பரீட்சையில் போய் நீங்கள் எழுதலாம், நல்ல மதிப்பெண் வாங்கலாம். நம்ம சேனலில் போட வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.